தந்தைக்கு பதிலாக வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு சொற்பொழிவை கொடுக்க மேடை ஏறுகிறார் ஒரு சிறுவன். அங்கே கூடியிருந்த கூட்டமோ, என்ன இது, பெரியவருக்கு பதிலாக இந்த சின்ன பையன் வந்திருக்கானே என்று தங்களுக்குள் சலசலத்துக் கொள்கிறது. பலருடைய முகத்தில் ஒருவித ஏளனம், சிலரது உதடுகளில் நக்கலான புன்னகை. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் அந்தச் சலசலப்பு, ஏளனமாகச் சிரித்த உதடுகள் எல்லாம் ஆச்சரியத்தில் பிளந்தன. அந்த நக்கல் சிரிப்பொலி கரவொலியாக மாறியது. அது எப்படி நடந்தது? அந்தச் சிறுவன் பிற்காலத்தில் திருப்புகழ் ஜோதி என்றும் அருள்மொழி அரசு என்றும் ஆன்மீக உலகமே கொண்டாடப்போகும் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் என்று அன்று அங்கே யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. வாரியார் சுவாமிகளின் தந்தை திரு மல்லையதாச பாகவதர் வேலூர் பக்கத்தில் புகழ்பெற்ற ஒரு சொற்பொழிவாளர். இசை, இலக்கியம், புராணக் கதைகள் என எல்லாவற்றிலும் கரை கண்டவர். அவருடைய பேச்சைக் கேட்கவே கூட்டம் அலைமோதும். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வளர்ந்ததால் வாரியாருக்கும் சிறு வயதிலிருந்தே தமிழறிவும் ஆன்மீக ஈடுபாடும் இயல்பாகவே இருந்தது. வாரியாருக்கு அவரின் தந்தையே குரு. கல்வி, இசை, இலக்கியம் என எல்லாவற்றையும் அவரே கற்றுக் கொடுத்தார். 8 வயதிலேயே கவிதை எழுதும் ஆற்றலும், 12 வயதில் 10,000 பாடல்களை மனப்பாடமாகச் சொல்லும் திறனும் வாரியாருக்கு இருந்தது. ஒரு நாள் மல்லையதாச பாகவதர் ஒப்புக்கொண்ட ஒரு சொற்பொழிவுக்கு போக முடியாதபடி அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஆனால் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களோ மிகுந்த ஆவலுடன் காத்துக் கொண்டிருந்தனர். தன் தந்தையின் கவலையை பார்த்த இளம் கிருபானந்தர், அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் அந்த சொற்பொழிவை பண்ணிட்டு வர்றேன் என்று தைரியமா சொன்னாரு. மல்லையதாசருக்கு தன் மகனின் திறமை மேல் முழு நம்பிக்கை இருந்தது. ஆனாலும் அனுபவம் வாய்ந்த பெரிய அறிஞர்கள் நிறைந்த சபையில இந்த சின்ன பையன் எப்படி சமாளிப்பான் என்ற ஒரு சின்ன தயக்கம் அவருக்குள் இருந்தது. இருந்தாலும் தன் மகனின் முகத்தில் தெரிந்த தன்னம்பிக்கையை பார்த்து, சென்று வா மகனே, முருகன் உனக்கு துணை நிற்பான் என்று ஆசீர்வதித்து அனுப்பினார். ஆனை மேய்ந்த காட்டில் ஆடு நுழைந்தது போல் இருந்தது என்று அந்த நிகழ்வை வாரியார் சுவாமிகளே பின்னாளில் வேடிக்கையாக நினைவு கூர்வார். சொற்பொழிவு நடக்கும் இடத்திற்கு வாரியார் சரியான நேரத்திற்கு போய்ச் சேர்ந்தார். ஆனால் அவரை பார்த்ததும் ஏற்பாட்டாளர்களுக்கு பெரிய ஏமாற்றம். என்ன இது, பாகவதர் வருவார்னு பார்த்தா இந்த சின்ன பையனை அனுப்பி வச்சிருக்காரே என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். சபையிலிருந்த மக்களும் சோர்வடைந்தனர். அனுபவமிக்க பாகவதரின் ஆழமான பேச்சையும் தேன் போன்ற இசையையும் கேட்க வந்த இடத்தில் ஒரு சிறுவனின் பேச்சை எப்படி பொறுத்துக் கொள்வது என்று பலர் முகம் சுளித்தனர். மேடையில் ஏறி அமர்ந்த இளம் வாரியாரின் தோற்றம் அவர்களுடைய சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்கியது. ஆனால் அந்தச் சிறுவனின் முகத்திலோ ஒரு துளி பதட்டமோ பயமோ இல்லை. கண்களில் ஒருவித தெய்வீக ஒளி. அமைதியாக அமர்ந்து தன் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானை மனதில் தியானித்துக் கொண்டிருந்தார். ஏற்பாட்டாளர்கள் மிகுந்த தயக்கத்துடன் அவரை பேச அழைத்தார்கள். இளம் வாரியார் எழுந்து நின்றார். அந்த பெரிய சபையை ஒருமுறை நிமிர்ந்து பார்த்தார். மங்கள இசையுடன் தனது கணீர் என்ற குரலில், ஞானமே வடிவாகிய வயலூர் மேவிய வள்ளலின் தனி பெருங்கருணையினாலே என்று அவர் சொற்பொழிவைத் தொடங்கியதும் அந்தச் சபையே ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றது. அதுவரை சலசலத்துக் கொண்டிருந்த கூட்டம் அந்த தெளிவான கம்பீரமான குரலைக் கேட்டு அப்படியே அமைதியானது.
வயதுக்கு மீறிய ஞானம், வார்த்தைகளில் ஒருவித ஆளுமை, எடுத்துக்கொண்ட தலைப்பில் அத்தனை ஆழமான புலமை என வாரியாரின் பேச்சு வெள்ளமெனப் பாய்ந்தது. புராணக் கதைகள், திருப்புகழ் பாடல்கள், தேவாரம், திருவாசகம் என ஒன்றன் பின் ஒன்றாக அவர் மேற்கோள்களை அடுக்க கூடியிருந்தவர்கள் தங்கள் காதுகளையே நம்ப முடியாமல் திகைத்துப் போனார்கள். நடுநடுவே குட்டிக் கதைகள், சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை என அவருடைய சொற்பொழிவு ஒரு நாடகத்தை பார்ப்பது போல விறுவிறுப்பாகச் சென்றது. பாமர மக்களுக்கும் புரியும் எளிய நடையில் மிக ஆழமான வேதாந்த கருத்துக்களை அவர் விளக்கியபோது சபையிலிருந்த ஒவ்வொருவரும் மெய்மறந்து கேட்டனர். இந்த சின்ன பையனா பேசுறான், இல்ல இவன் உருவத்தில் அந்த முருகனே இறங்கி வந்து பேசுறானோ என்று எல்லோரும் வியந்தனர். சொற்பொழிவின் முடிவில் அதுவரை அவரை ஏளனம் செய்த அதே கூட்டம் எழுந்து நின்று கைத்தட்டியது. அந்த கரவொலி சில நிமிடங்கள் நீடித்தது. ஏற்பாட்டாளர்கள் ஓடி வந்து அந்தச் சிறுவனின் காலில் விழுந்து, சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள், உங்கள் பெருமையை அறியாமல் தவறாக நினைத்துவிட்டோம் என்று கண்ணீருடன் கூறினர். இந்தச் செய்தி தந்தையார் மல்லையதாச பாகவதரை எட்டியபோது அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் மகன் தன் பெயரை காப்பாற்றிவிட்டான் என்று பெருமைப்பட்டார். மறுநாள் அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி மல்லையதாசரிடம், இனி உங்கள் சொற்பொழிவுக்கு நீங்களும் வரவேண்டாம், உங்கள் மகனையே அனுப்புங்கள், அது போதும் என்று உரிமையுடன் சொன்னார்கள். அந்த ஒரு சம்பவம் கிருபானந்த வாரியார் என்ற ஆன்மீக சூரியனின் உதயத்தை இந்த உலகுக்கு அறிவித்தது. அது அவருடைய தன்னம்பிக்கையை பன்மடங்கு உயர்த்தியது. தோற்றத்தைக் கண்டு ஒருபோதும் யாரையும் எடை போடக்கூடாது என்பதையும், உண்மையான திறமைக்கும் இறைவனின் அருளுக்கும் வயது ஒரு தடையில்லை என்பதையும் அந்த நிகழ்வு ஆணித்தரமாக நிரூபித்தது. வாரியார் சுவாமிகளின் வாழ்வில் நடந்த இந்த அற்புதமான நிகழ்வை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Ellam Murugan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.